ನಮ್ಮ ಅಮ್ಮನಿಗೆ ಕೇಳಮ್ಮ, ನಮ್ಮ ಅಮ್ಮನಿಗೆ ಫೋನ್ ಮಾಡಿ ದಂಡಾವರಿ ಮಾರಿಗೆ ಬಂದವರ ನೋಡಕ್ಕೆ ಬರ್ತೀಯ ಅಂತ ಕೇಳು.
ம். ஆ ஆ.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் புதினத்தின் தோற்றமும் வளர்ச்சியும். புதினம் அப்படின்னு சொன்னாவே நாவல் அப்படிங்கிறது இதனுடைய ஆங்கில சொல். அது தமிழில் சொன்னால் புதினம். இந்த புதினம் அப்படிங்கிறதும் சிறுகதைக்கும் பார்த்திங்கன்னா நிறைய வித்தியாசம் இருக்குது. சிறுகதை அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணிக்குள்ளே படிக்கிறது தான் நம்ம சிறுகதை. ஆனால் நாவல் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. ஒரு தொடர்கதை மாதிரி எனது நிறைய கதாபாத்திரங்களோடு அமைந்திருப்பது தான் இந்த புதினம். இந்த புதினம் அப்படிங்கிறது எங்கே ஃபஸ்ட்டு தோன்றியது? நம்ம தமிழ் மொழியில் தோன்றியதா அல்லது வேறு மொழியில் தோன்றியதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய வளர்ச்சி தோற்றம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி நிலை, இன்னைக்கு புதினத்தினுடைய வளர்ச்சி நிலை மக்கள் மத்தியில் நம்முடைய தமிழ் மொழியில் இதனுடைய வளர்ச்சி நிலை எப்படி இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதினம் எழுதுகின்ற ஆசிரியர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனுடைய வளர்ச்சி நிலை என்ன, புதினத்தினுடைய என்னென்ன வகையான புதினங்கள் எல்லாம் இன்னைக்கு இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இதில் விரிவாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புதினத்தினுடைய தோற்றம் அப்படின்னு பார்க்குறதுல இதனுடைய தாயகம், பிறப்பிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இத்தாலி தான். இத்தாலி நாட்டில் தான் முதல் முதல்ல இந்த புதினம் ஆரம்பிக்கப்பட்டது, அது எழுதப்பட்டது. அதில் முதல் ஒருத்தர் யாருன்னு சொன்னால் பொக்காசியோ அப்படிங்கிறவர் எழுதின டெகாமெரான் அப்படிங்கிற அந்த புதினம்தான் முதல் முதலில் உலகத்தில் தோன்றிய புதினமாக அழைக்கப்படுகிறது. அதுவும் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இத்தாலி நாட்டில். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜப்பான் மொழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோசாக்கி சீமாட்டி அப்படிங்கிறவர் எழுதின கெஞ்சி அப்படிங்கிற புதினம் அடுத்த நாட்டில் தோன்றிய ஒரு புதினம். முதல்ல இத்தாலி தான் தாயகம், பிறப்பிடம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜப்பான் மொழியில ரோசாக்கி சீமாட்டி அப்படிங்கிற அந்த புதினம் தோன்றியது. அந்த ரோசாக்கி சீமாட்டி அப்படிங்கிறவரால் எழுதப்பட்ட கெஞ்சி அப்படிங்கிற புதினம் ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ் மொழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுலேயும் இன்னொரு ஆத்தர் பார்த்தீங்கன்னா ரிச்சர்ட்சன் அப்படிங்கிறவர் பாவுல்லா அப்படிங்கிற புதினத்தினுடைய புத்தகத்தினுடைய பெயர் பார்த்தீங்கன்னா பாவுல்லா. அந்த புதினம் இந்தியாவிலே முதல் புதினமாக தோன்றிய ஒரு புதினம். அவரை இந்த ரிச்சர்ட்சன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாவலினுடைய, உலக நாவலினுடைய, ஆங்கில நாவலினுடைய தந்தை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு புகழ் பெற்றவராக இருக்கார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வங்காள மொழியில் சந்திர சட்டர்ஜி, பங்கிம் சந்திர சட்டர்ஜி அப்படிங்கிறவர் எழுதின ஒரு நாவல் தான் நம்முடைய இந்தியாவில் தோன்றிய இரண்டாவது மொழியில் தோன்றிய ஒரு புதினமாக சொல்லப்படுவது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த புதினங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடக்க காலத்தில் இதை பற்றி தான் மையப்படுத்தி எழுதணும் அப்படிங்கிறது கிடையாது. அந்த தொடக்க காலத்தில் எழுதின புதினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேதநாயகம் பிள்ளை, மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர், ராஜம் கிருஷ்ணன், அந்த மாதிரி நிறைய பேர்த்த நம்ம அந்த காலகட்டத்தில் இருந்த மு. மேத்தா, இவங்கெல்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த புதின ஆசிரியர்களாக இருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேதநாயகம் பிள்ளை எழுதின சில புதினங்கள் பார்த்திங்கன்னா இன்றைக்கும் மக்கள் மத்தியில் ஒரு புகழ்பெற்ற புதினமாக, அதாவது நமக்கு எப்போவுமே படிச்சுட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கும் பார்த்திங்கன்னு சொன்னால் புகழ்பெற்ற புதினங்களாக தொடக்க கால புதினங்கள் இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புதினங்களே பல வகையாக நம்ம சொல்லலாம். எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா வரலாற்று புதினங்கள், சமூகம் சார்ந்த புதினங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில கிரைம் நாவல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, துப்பறியும் நாவல்கள் அப்படிங்கிற மாதிரி துப்பறியும் புதினங்கள் அப்படின்னு சொல்லி புதினங்கள்லேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் பல வகை புதினங்கள் இருக்குது. அதில் ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்தில் அந்த துப்பறியும் புதினங்கள் மட்டுமே எழுதக்கூடிய ஆசிரியர்களாக அந்த காலகட்டத்தில் இருந்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூக புதினங்கள் அப்படிங்கிறது என்னன்னு சொன்னால் நம்மளுடைய சமூகம் சார்ந்த புதினம் சொன்னாவே சமூக வட்டாரத்துக்குள்ளே நடக்கிற சம்பவங்களை, சமூகம் சார்ந்த விஷயங்களை எழுதக்கூடிய புதினங்கள் தான் சமூக புதினங்கள் நம்ம சொல்லுவோம். முக்கியமாக புதினங்கிறதே எப்படின்னு சொன்னால் சமூகத்தில் இருக்கிற விஷயங்களை உள்ளடக்கியது தான் புதினங்கள். நம்ம ஒரு விஷயத்த இப்போ நம்மளுடைய பாடப்பகுதியிலே சில புதினங்கள் இருக்குது. சாயாமனம் நாவல் அப்படிங்கிறது நம்ம படிச்சிருக்கோம். அதுவே பார்த்திங்கன்னா ஒரு சமூகத்தில் ஒரு கிராமத்தில் நடக்கிற உண்மை சம்பவத்தை தான் சா கந்தசாமி அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு இல்லையா. அது மாதிரி தான் அந்த காலகட்டத்திலே நிறைய புதினங்கள் சமூகம் சார்ந்த புதினங்களாக இருந்தது. சமூகத்தில் நடக்கிற வரலாற்று செய்திகள், சமூகத்தில் நடக்கிற சம்பவங்களை பின்னி பிணைந்த ஒரு புதினமாக சொல்லப்படுற ஒரு புதினமாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த புதினங்களே பார்த்திங்கன்னா சமூக புதினங்கள் அப்படிங்கிறது சமூகத்துக்குள்ளே நடக்கிற ஏதாவது ஒரு வட்டத்துக்குள்ளே நடக்கிற புதினங்களை தான் சொல்லுவாங்க. அந்த காலகட்டத்தில் அந்த சமூக புதினங்கிறது சமூகத்தில் நடக்கிற பிரச்சனையை மு. மேத்தா, அதுக்கப்புறம் வந்து ராஜம் கிருஷ்ணன், மாயூரம் வேதநாயகம் பிள்ளை, இந்த மாதிரி நிறைய சமூக புதினங்களை மையப்படுத்தி அந்த காலகட்டத்தில் ஆசிரியர்கள் நிறைய அந்த அந்த அதை பற்றியே மையப்படுத்தி சிலர் எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் துப்பறியும் புதினங்கள் அப்படிங்கிறது அது ஒரு சில காலகட்டத்தில் எல்லாரும் விரும்பி படிக்கக்கூடிய, மனசுக்குள்ளே அதை படிக்க படிக்கவே நமக்குள்ள ஒரு திகில், ஒரு அடுத்தது என்ன நடக்கும், யார் இதை கண்டுபிடிச்சாங்க, யார் இதை செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே படிக்கிறவங்களுக்கு கூட ஒரு என்னது ஒரு அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம எப்படி படித்தா என்ன என்ன ஆகும் அந்த கதையில் அப்படிங்கிற மாதிரி திகில் தரக்கூடிய புதினங்கள் வந்து அது துப்பறியும் புதினங்கள். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஃபேமஸான ஆசிரியர்கள் இருக்காங்க. பட்டுக்கோட்டை பிரபாகர், சுபா, சுஜாதா, பிரபாகரன் அப்படிங்கிறவங்கெல்லாம் எழுதின அந்த புதினங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது விஷயங்களை, தவறுகளை யார் கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி புதினங்கள் ஒரு காலகட்டத்தில் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வரலாற்று புதினங்கள். வரலாற்று புதினங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் வரலாற்று இதிகாசம் எப்படி ராமாயணம் மகாபாரதம் மாதிரி இருந்ததோ அது மாதிரி பொன்னியின் செல்வன், கல்கி, சிற்பி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மு. மேத்தா இந்த மாதிரி ஆசிரியர்களெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலகட்டத்தில் அந்த வரலாற்று கதைகளை மையப்படுத்தி எழுதக்கூடிய புதினங்களை ஒரு காலகட்டத்தில் அவங்க எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. இன்றைக்கி கூட மக்கள் மத்தியில் அந்த வரலாற்று புதினங்களை கல்கி எழுதுன அந்த, அதாவது பொன்னியின் செல்வனெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் நம்மளுடைய சினிமாவில் பார்த்தீங்கன்னா சினிமாவாகவே அந்த கதையை வச்சு எடுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு வரலாற்று புதினங்களும் கூட சமூகத்தில் ஒரு அங்கமாக திகழ்ந்துட்டு இருக்கிற ஒரு விஷயமாக இருக்குது. இந்த மாதிரி துப்பறியும் புதினங்கள், சமூக புதினங்கள், வரலாற்று புதினங்களாக நம்மளுடைய புதினங்கள் வளர்ந்த ஒரு நிலையில பிரிக்கப்பட்டு பல வகையாக பிரிக்கப்பட்டு வளர்ந்த நிலையில அதனுடைய ஆசிரியர்கள் நிறைய பேர் இன்றும் இன்னைக்கும் அதை எழுதிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா புதினங்களை எப்படியெல்லாம் பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பல வகையாக பிரிச்சிருக்காங்க. குறு புதினங்கள், தலித் புதினங்கள், சமூக புதினங்கள், வட்டார புதினங்கள், அதாவது மொழிபெயர்ப்பு புதினங்கள், குறு புதினங்கள் அப்படிங்கிற மாதிரி புதினங்கள் பல வகையாக இன்றும் புதினங்கள் வந்து பல வகையில் பிரிக்கப்பட்டு ஒவ்வொருத்தரும் அதில் ஒரு உன்னதமான ஆசிரியர்களாக அதை வழி நடத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுல இன்னைக்கு இருக்கிற வளர்ச்சி நிலையை நம்ம எடுத்துக்காட்டாக சொல்லலாம். அதனால புதினம் என்பது தோற்றம் நம்மளுடைய மொழியில கிடையாது, வெளிநாட்டில் தோன்றியதுதான். ஆனால் வளர்ந்து நிற்கிற இன்னைக்கு நம்முடைய தமிழ் புதினங்கள் மக்கள் மத்தியில் எல்லோரும் விரும்பக்கூடிய ஒரு விஷயமாக புதினம் வளர்ந்து நிற்கிறது அப்படிங்கிறது சந்தோஷம் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.